வணக்கம் என்னுடைய பேர் வந்து திருக்கல் எஸ் வெற்றிவேல் நான் வந்து என்னுடைய வயது வந்து அறுபத்தி நான்கு நான் வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக நூலகம் இதழகம் ஆவண காப்பகம் அண்ணா நகரில் நடத்தி வந்தேன் நான் கலைஞர் நூலகம் என்று நான் நடத்தி வந்தேன் அப்படி இருக்கின்ற பொழுது நான் ஒரு லீஸுக்கு எடுத்திருந்தேன் பதினேழு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த லீஸ் தொகையை முருகன் ராணி ஆகிய இருவர் மீது தான் கொடுத்திருந்தேன் அவர்கள் இருவரு மீதும் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட நீதிமன்றம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார்கள் அப்படி இருந்தும் காவல்துறையினர் அதை நடவடிக்கை எடுக்கவில்லை இது தொடர்பாக வந்து எங்கள் வீட்டில் உள்ள நூலகத்தை எல்லாம் சேதாரப்படுத்தி விட்டார்கள் எப்படி சேதாரப்படுத்துவீர்கள் என்று நான் திருமங்கலம் காவல்துறையில் உள்ளே சென்று கேட்டபொழுது என்னை அண்ணாத்துறை என்ப என்பவரும் இன்னும் இன்னொரு சப்இன்ஸ்பெக்டரும் இன்னும் இரண்டு பேர் மொத்தம் நான்கு பேர் சேர்ந்து என்னை ஒரு அறைக்கு இழுத்து சென்று என்னை அடித்தார்கள் கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதே போன்று நான் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அன்று நான் காவல் ஆணையாளரிடம் புகார் கொடுத்தேன் அப்படி இருந்தும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை திரும்பவும் ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்று காவல்துறை ஆணையாளரிடம் நான் புகார் கொடுத்தேன் அதெல்லாம் இன்று வரை அவர்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை சென்ற கூட இணை ஆணையாளர் அவர்களிடம் சென்று புகார் கொடுத்தேன் இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை இதில் என்னவென்றால் எனக்கு வந்து நான் என்னுடைய பதினேழு லட்சத்தை யாரும் தரவில்லை அதே சமயத்தில் எனக்கு ஒன்றரை கோடி ரூபாய் கேட்டு ஜெயச்சந்திரன் தேனி மாவட்டம் சேர்ந்த வழக்கறிஞர் என்று கூறி என்னை ஒன்றரை கோடி ரூபாய் தருமாறு என்னை மிரட்டுகிறார் எனவே இதையெல்லாம் வந்து எத்தனையோ முறை இதுவரை சிஎம் செல்லுக்கு இதுவரை குறைந்தது ஐம்பது முறையாவது நான் பதிவு தபாலில் அனுப்பியிருக்கிறேன் இருக்கிறேன் அப்படி இருந்தாலும் எனக்கு இதுவரை நியாயம் கிடைக்கவில்லை ஆனால் நியாயம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது அது உயர் நீதிபதி அவர்கள் நான்கு வாரத்திற்குள் பதில் தருமாறு சொன்னால் நான்கு வாரம் கடந்து இப்போ ஏழு வாரம் ஆகிவிட்டது இன்னும் எனக்கு பதில் வரவில்லை எனக்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் அதே போன்று நான் தமிழுக்காக தான் வாழ்கிறேன் தமிழுக்காக தான் நூலகம் இதழகம் ஆவண காப்பகம் வைத்திருக்கிறேன் நூலகம் பத்தாயிரம் நூல்கள் இருக்கிறது அரிய நூல்கள் இருக்கிறது அதே போன்று ஐந்தாயிரம் தமிழர்கள் ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று வீதம் ஐந்தாயிரம் தமிழர்கள் இருக்கிறது ஆவண காப்பகம் என்று வைத்திருக்கிறேன் அதில் எல்லா ஆவணங்களும் இருக்கின்றன கடந்த ஐம்பது ஆண்டுகளாக எல்லா பத்திரிகையிலும் வந்த முக்கிய நிகழ்வுகள் எல்லாமே இருக்கிறது அப்படி இருந்தாலும் அதை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இருந்தேன் எனவே தயவு செய்து எல்லோரும் இதற்கு பத்திரிகையாளர்கள் எனக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்வேன் என்னுடைய பதினேழு லட்சத்தை வாங்குவதற்காக த நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்வேன் பதினேழையை நான் வந்து முருகன் ராணி என்பவரிடம் நூலகம் நடத்துவதற்காக குத்தகை தொகையாக பதினேழு லட்சத்தை கொடுத்தேன் அப்படி இருந்து இன்று வரை ஒரு ரூபாய் கூட திருப்பி தரவில்லை முடிந்த பிறகும் லீஸ்ட் டைம் முடியதற்கு முன்பே நான் கொடுத்து விட்டேன் அதாவது அதை கேட்டுக்கொண்டே இருந்தேன் ஆனால் தரவில்லை லீஸ் டைம் முடிந்த பிறகு அவர்கள் தலைமுறைவாகிவிட்டார்கள் விட்டார்கள்

அதுதாங்க நான் வந்து அங்க வந்து அண்ணாத்துறை என்ற ஏற்கனவே நீ தானே அண்ணாத்துறை அப்படின்னு கேட்டேன் கேட்ட உடனே அண்ணா ஆதரவாக எல்லோரும் ஆனா காவல்துறையினர் தான் ஆனா காவல்துறை உடை அணியவில்லை அணியாமல் சாதாரண உடையில் இருந்தார்கள் காவல் நிலையத்தில் முதல் மாடியில் ஏறினேன் அதுக்கு தான் நான் வந்து சொன்னேன் ஜூன் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கே கமிஷனர் ஆபீஸ் சொன்னேன் நீங்க ஒன்னா சிசிடி கேமரா எடுத்து பாத்துக்கோங்கன்னு சொன்னேன் அப்புறம் ஜூலை மாசமும் திரும்ப சொன்னேன் சிசிடி கேமரா எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னேன் இது வரைக்கும் அவங்க வந்து பார்க்கவே இல்லை இது வரைக்கும் வந்து ஆனால் பார்த்திருக்கிறாங்க பார்க்காம அவங்க வந்து இருக்க முடியுமா நான் நீங்க வந்து ஒன்னு மட்டும் அதாவது நான் வந்து அதே அதேபடியே வந்து ஐம்பது முறைக்கு நான் வந்து புகார் ஏன் இப்போ கடைசி வச்சுக்கோங்க இப்போ வந்து ஏடிஜிபிக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி வந்து அனுப்பிச்சுக்கிறேன் நான்கு வாரத்துக்குள்ள பதில் கொடுங்கன்னு சொல்லிக்கிறேன் அதுல நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் சொன்னேன் மே மாசம் இதை விட முக்கியமாக எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க பாருங்க போன எஃப்ஐஆர் வந்து நான் எழுதி கொடுத்தேன் நான் எழுதி கொடுத்த எஃப்ஐஆர் வந்து எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும் எஃப்ஐஆர்ல நம்ம என்ன எழுதி கொடுக்குறோமோ அந்த இதுதான் இருக்கணும் ஆனா என்னோட கையெழுத்தில ஐம்பது முறை புகார் கொடுத்திருக்கேன் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல கமிஷனர் ஆஃபீஸில் ஐம்பது முறை கொடுத்துருக்கேன் டிஜிபி ஆஃபீஸில் ஏறத்தாழ இரநூறு புகார் கொடுத்துருக்கேன் இது தொடர்பாக என்னுடைய கையெழுத்தில் இருக்கிறத ஒரு வாக்கிங் முறை எழுதாமல் விஜயின்னு ஒரு பெ பெண்ணோட கையெழுத்தில் இருக்கிறத எஃப்ஐஆரில் சேர்த்துக்கிறேன் எம்எல்ஏ எதுவும் இல்லை நான் வந்து எழுதி கொடுத்தத எழுதி கொடுத்ததே எஃப்ஐஆர் அதங்க அவங்க இன்னொரு பெண்ணு வாங்கி அது கிட்ட தான் வாங்கி எழுதிக்காங்க தவிர நான் வந்து நான் எழுதுனது முழுக்க என்ன எழுதியிருக்கேன் மே மாதம் இருபத்தேழாம் தேதி அணிக்கு அண்ணாதுறைன்ற இன்னும் நாலஞ்சு பேர் அடித்தாங்க இதே தான் எழுதியிருக்கேன் ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னொரு பெண்ணை கூப்பிட்டு இது வந்து இந்த பிரச்சனை எழுது பண்ணு இதனால வந்து நீங்கள் வந்து பதினேழு லட்சத்தை கொடுக்கணும் கொள்ளணும் அப்படின்ற மாதிரி எழுதி இன்னொரு கொடுமை என்னன்னா அந்த எஃப்ஐஆரில் யார் கையெழுத்து போடல காவலர் இன்ஸ்பெக்டர் கையெழுத்து போடல எனக்கு வந்து என்னது அதே போல என்கிட்டயும் கையெழுத்து வாங்கலை ஒரு எஃப்ஐஆர் வந்து வீட்டை கொடுக்குறாங்கன்னா கையெழுத்து தான் கொடுக்கணும் அதிலே கையெழுத்து வாங்கல குற்றவாளிகள் சந்தேகப்படும் குற்றவாளிகள்ன்ற பேர் யார் பேருமே இல்லை வந்து என்னுடைய பதினேழு லட்சத்தை இழந்துட்டு நான் நிற்கிறேன் எனக்கு வந்து இது வரைக்கும் நியாயம் கிடைக்கல நான் காவல்துறை அதிகாரிகள் எத்தனையோ பேரை நான் முறையிட்டுட்டேன் எந்த நியாயமும் கிடைக்கல மனித உரிமை ஆணையத்தில் எத்தனை முறை போய் முறையிட்டுட்டேன் எனக்கு நியாயம் கிடைக்கல சிஎம் செல்லுக்கு இது வரைக்கும் பல முறை முறையிட்டுட்டேன் இது வரைக்கும் எனக்கு நியாயம் கிடைக்கல எனவே மக்கள் மன்றமாக்கிய உங்களிடம் நான் வந்திருக்கிறேன் அடுத்தது நான் தலைமைச் செயலகத்தின் முன்பு உண்ணாவிரதம் இருக்கலாம் என்று நான் இருக்கிறேன் நான் நினைக்கிறேன்